துபாய் புர்ஜ் கலிஃபாவில் அயோத்தி படமா? போட்டோஷாப் யூனிவர்சிட்டியின் வேலையா? உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு நடந்து முடிந்த நிலையில் உலகின் உயரமான கட்டிடமான துபாயின் புர்ஜ் கலிஃபாவில் ராமரின் உருவம் ஜொலிக்கப்பட்டது போன்ற படங்கள் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகின்றன. மேலும் இதன் உண்மை தன்மை குறித்த விவாதங்கள் எழுந்துள்ளன. பொதுவாக பெரிய பட்ஜெட்டில் உருவாகும் திரைப்படங்கள் தங்கள் படத்தின் ப்ரமோஷனுக்காக படத்தின் பெயர், ஹீரோவின் உருவம் போன்றவற்றை இப்படி ஜொலிக்க வைப்பார்கள். அந்த வகையில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றதால் ராமரின் உருவம் புர்ஜ் கலிஃபா கட்டிடத்தில் ஜொலிக்க வைக்கப்பட்டது என்று கூறி புகைப்படம் ஒன்று சோசியல் மீடியாவில் வேகமாக ஷேர் செய்யப்பட்டது. நெட்டிசன்களை தாண்டி ஒரு சில முன்னணி செய்தி ஊடகங்களே இந்த படத்தை பகிர்ந்திருந்தன. இந்த நிலையில் இது தொடர்பாக உண்மை கண்டறியும் ஊடகங்கள் சோதனை செய்ததில் உண்மை வெளிவந்திருக்கிறது. அதாவது புர்ஜ் கலிஃபாவில் ராமரின் உருவம் எதுவும் ப்ரொஜெக்ஷன் செய்யப்படவில்லை என புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே இந்த படங்கள் போட்டோஷாப் செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது.